பொதுவாக பிரதான கட்சிகளோடு கூட்டணி சேரும் சிறிய கட்சிகளை விழுங்குவது ஒரு பொதுவான நடைமுறை என்று பல அறிஞர்கள் சொல்கிற கருத்து. பாதியை எடுத்து விடும்போது மீதி இருப்பவை ஒரு அரைகுறையான நடவடிக்கைகளில் ஈடுபடும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். குறிப்பாக பிரதான கட்சிகள் தம்மோடு கூட்டணி சேரும் கட்சிகளை எவ்வாறு நடத்துகின்றன நடத்தின என்பதை விட எவ்வாறு நடத்துகின்றன என்பது ஒரு சிறிய கட்சிகள் எப்பொழுதும் சார்ந்திருக்கும் கட்சிகளாகத்தான், பொருளாதார ரீதியில் வலுவான கட்சிகளாக இருக்காது. அப்படி வலுவான கட்சிகளாக இருக்கும் கட்சிகள் எதற்காக கூட்டணி சேர வேண்டும் என்பது ஒரு பொருளாதார சூழல்தான் கூட்டணிகளை உருவாக்குகின்றன என்பது ஒரு கணக்கு. நான் இது சிறிய கட்சிகளுக்காக சொல்லக்கூடிய விஷயம். தன்னறைவு எய்தாத கட்சிகள் தங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்ய சிறிய கட்சிகளை பயன்படுத்தி வருகின்றன என்பது பொது கருத்து. பொது கருத்தியலை கடந்து சில கட்சிகள் கூட்டணி வைப்பதும் அவைகள் நீண்ட காலம் நிலைக்குமா என்பதெல்லாம் உறுதி கிடையாது. தேர்தல் கூட்டணி வைத்துக் கொள்வது சகஜமானது. தேர்தல் கூட்டணி அல்லாது நீண்டகால பயணங்கள் எல்லாம் பாதி விழுங்கப்பட்டு விடுவது சகஜமான ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக ஒரு சிறிய குழுவை அமைத்திருந்தால் இன்றைக்கு விழுங்கப்பட்ட கட்சிகள் இங்கே வந்து சேர்ந்திருப்பார்கள். சில கட்சிகள் பாதுகாக்கப்பட்டு இந்த வாய்ப்பு சில கட்சிகளுக்கு கிடைக்காமல் போனதற்கு யார் காரணம் என்று நாம் குற்றம் சாட்ட இயலாது. சில விஷயங்களை சுட்டி காட்டலாம். அரசியலில் எல்லாமே சாதாரணமானது.